ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான நார்த் இந்தியன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம், பாலக் பன்னீர். இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு சாஸ்பேன் எடுத்திருக்கேன். சாஸ்பேனில் வந்து மூணு கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன். நான் இதில் வந்து ஒரு கட்டு பா பாலக் கீரை யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் அந்த ஒரு கட்டு பாலக்கீரையை அந்த தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நல்லா பிளான்ச் பண்ணிட்டு மிக்சியில் தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. அது நம்ம ஒரு பக்கத்தில் வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு கடாய் எடுத்துக்கிறேன். அது ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நெய் போட்டு நான் இதில் வந்து ஒன்றரை ஸ்பூன் ஜீரகம் போட்டு நல்லா தாளித்து எடுத்துக்கலாம். ஜீரகம் பொரிஞ்சதும் நான் இதில் வந்து ஒரு இருபது பல் பூண்டு நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணி அதுவும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த வந்து பூண்டு வந்து நல்லா வதங்கணும். பூண்டு நல்லா ரா ஸ்மெல் போனதுக்கப்புறம் தான் அரைச்சி வச்சுருக்க பாலக் பேஸ்ட்டை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கணும். இப்போ நம்ம வந்து இதை ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். சுத்தமாக உங்களுக்கு வந்து அந்த கீரையோட ஸ்மெல்லே வராத மாதிரி நீங்கள் குக் பண்ணணும். கீயில் உங்களுக்கு வந்து அந்த கார்லிக்கும் அந்த பாலக் பேஸ்ட்டும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி உங்களுக்கு வந்து அந்த கீயோட டே ஸ்மெல்லும் அந்த பூண்டோட ஸ்மெல்லும் மட்டும்தான் வர மாதிரி இருக்கணும். இப்போ அந்த பாலக் ஸ்மெல்லே வரக்கூடாது. அது வரைக்கும் நல்லா குக் பண்ணணும். இது ஒரு டென் மினிட்ஸ் எடுக்கும் குக் ஆகுறதுக்கு. நல்ல பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் வரது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கலர் வந்து நம்மளுக்கு சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி ஒட்டாமல் அந்த மாதிரி பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் வரும். கலர் கொஞ்சம் சேஞ்சாக ஒரு மாதிரி சேஞ்ச் ஆகிருக்கும். இந்த மாதிரி டெக்ஸ்சர் வரும்போது கேஸ் ஆஃப் பண்ணிட்டு வேறு ஒரு கண்டெய்னரில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் நான் வந்து ரெண்டு ஸ்பூன், அதாவது ரெண்டு அந்த ஸ்கூல் பேக்குன்னு சொல்லக்கூடிய பட்டர் ரெண்டு பேக் போட்டிருக்கேன். அதாவது நீங்கள் வந்து ரெண்டு ஸ்பூன் பட்டர் போட்டுக்கலாம். போட்டு அந்த பட்டர் உருகுனதும் நான் வந்து இதில் ஒன்றரை வெங்காயத்தை வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி அதுவும் போட்டிருக்கேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வே ப்ரௌனிஷ் ஆகணும்லாம் இல்லை, ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வந்ததும் நான் வந்து பாதி தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி கம்மியாக போட்டால் போதும், தக்காளியோட புளிப்பு கம்மியாக வந்தால் போதும். ஸோ நம்ம அந்த பாதி தக்காளி போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் நான் ஒரு ஸ்பூன் கார மிளகாத்தூள் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ அது கூடவே நான் கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணி அதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம மசாலான்னு பார்த்தீங்கன்னா வெறும் சில்லி பவுடரும் வந்து மஞ்சள் தூளும் மட்டும்தான் போடணும், வேறு எதுவுமே போட தேவையில்லை. ரெண்டு ஸ்பூன் கசூரி மேத்தி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த கசூரி மேத்தி வந்து க ஸ்கிப் பண்ணிடாதீங்க, இதுதான் ஃப்ளேவர் கொடுக்கும். கண்டிப்பாக இது கசூரி மேத்தி ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஆயிலே இது நல்லா வதங்கட்டும். இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதுவும் நல்லா இந்த மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நான் இதில் வந்து ரெண்டு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு காரம் கம்மியாக வேணால் ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து நம்ம பேஸ்டாட்டு ஃபஸ்ட்டு அந்த மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, பாலக் மசாலா, அதுவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
கொஞ்சமாக அந்த ப வெங்காயோட ஃப்ளேவரும் இதுவும் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வரட்டும். அந்த டைமில் நம்ம வந்து நான் வந்து இதில் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணுறேன். அமுலோட ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் க்ரீம் தான் ஆட் பண்ணுறேன். அதில் வந்து நம்ம இதில் கொஞ்சமாக ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீம் தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாதீங்க. அந்த ஃப்ரெஷ் க்ரீமோட டேஸ்ட் தான் நம்மளுக்கு வந்து அந்த பாலக் பன்னீரோட ஒரிஜினல் ஃப்ளேவரை கொடுக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் வரது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு அந்த வெங்காயம் தக்காளி மசிஞ்சு இது கூடவே நம்மளுக்கு நல்லா மிக்ஸ் ஆகிரும். இப்போ ஒட்டாமல் அந்த மாதிரி வரும். அந்த டைமில் நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதில் அரை கப் தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த பேஸ்ட் கன்சிஸ்டன்சிலேருந்து கொஞ்சம் அந்த கிரேவி கன்சிஸ்டன்சியில் வரது வரைக்கும் இந்த மாதிரி பபிள் வந்ததும் நான் வந்து இதில் டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் பன்னீர் வந்து க்யூபாக கட் பண்ணி அதுவும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த பன்னீரை வந்து நம்ம வந்து வதக்க தேவையில்லை, டேரெக்டாகவே இதில் போட்டுடலாம். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா கொஞ்சமாக ஒரு க்யூப் பட்டர் மட்டும் போட்டு இறக்குனீங்கன்னா நம்மளோட பாலக் பன்னீர் ரொம்பவே டேஸ்டியாக ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நம்ம சப்பாத்தி, நான், பரோட்டா எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். செம்ம காம்போவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.